விபச்சாரம் பண்ணிருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஹத்து கொடுக்கணுமா இல்லையா? கசையடி. கல்யாணம் பண்ணாதவனா இருந்தா நூறு கசையடி கொடுக்கணும். நூறு கசையடி எப்படி கொடுக்கணும்னு சட்டம் எழுதி வைத்திருக்கின்றார்கள். இதே மகானி அற்புதமான சாறு பிழிஞ்சு திருமறை Quran இல் இருந்தும் Hadhees இல் இருந்தும் அழகான முறையில சாறு பிழிஞ்சு எடுத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு சட்டத்தை வந்து வழங்கியிருக்கின்றார்கள். அந்த சட்டத்தை வாசிப்போமா? வாசிக்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து ஐநூத்தி முப்பத்தஞ்சாம் பக்கம். நல்லா வீடியோ எடுத்துக்கிறேங்க, மக்கள் ஆதாரம் கேட்பாங்க. அஜர்த்து மாரெல்லாம் வேற ஓரம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து ஹத்தடிக்க வேண்டும் சட்டம். ஹத் அடிப்பது விபச்சாரம் பண்ணவனுக்கு ஹத் அடிப்பது பச்சை மட்டை, செருப்பு ஆகியவற்றினால் அடிக்கலாம். பச்சை மட்டை செருப்புல அடிச்சோம்னா கொஞ்சம் வலிச்சாலும் வலிச்சிரும்ல, அதுக்காக என்ன செய்யலாம்? அல்லது என்ன செய்யலாமா, ஐம்பது சிறு குச்சிகள் உள்ள ஒரு கட்டினால் இரண்டு தடவை அடித்தாலும் நூறு அடிகள் நிறைவேறிவிடும். எப்படி பாருங்க, ஐம்பது குச்சி கரெக்டா மாவட்டத்திலிருந்து கட்டி கொடுத்திருக்காங்க. சரியா? இந்த ஐம்பது குச்சி இருக்குல்ல, சிறு குச்சி, இந்த ஐம்பது சிறு குச்சியை வச்சு நீங்க என்ன செய்யலாம்? ஹத்து நிறைவேற்றிடலாம். ஒரு ஆள் வாங்க, அடிச்சு காட்டுவோம். ஒரு ஆள் வாங்க. நீங்களே வந்தீங்களா? சரி, இங்க பாருங்க. அதாவது வந்து என்னன்னா ரொம்ப கவனம், பேணுதல் ரொம்ப முக்கியம், பாத்துக்கிறீங்க. சரியா? பேணுதல் எப்படி முக்கியம்னா, அதாவது இந்த ஐம்பது குச்சியும் கரெக்டா அவர் மேல படணும். உதாரணத்துக்கு தப்பா நினைச்சிடக்கூடாது வேற யாரையும். சரியா? உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப வந்து இப்படி வச்சு இப்படி அடிச்சோன்னு வைங்க, இருபது குச்சி தான் பட்டிருக்கு, சரி கிடையாது, செல்லாது செல்லாது, இதை ஏத்துக்கிற மாட்டோம். அப்ப என்ன பண்றது? இந்த ஐம்பது குச்சி இருக்குல்ல, கரெக்டா ஐம்பது குச்சியும் கை மேல படணும். இந்த பாருங்க, பட்டுச்சாங்க, ஓகே. இதுல ஒன்று விட்டுச்சுன்னா விடக்கூடாது, கரெக்டா கரெக்டா குத்தணும். ஐம்பது, ஒரு ஐம்பது குச்சி முடிஞ்சிச்சு, ஐம்பது அடி அறுத்து, ஆஹ் ஓகே முடிஞ்சிச்சு, நூறு கசேரி முடிந்து விட்டது. பாருங்க, பிரச்சனை இல்லை. அப்படின்னா இந்த மாதிரி சட்டம் சொன்னீங்கன்னு வைங்களேன், ஐம்பது பேர் இந்த குச்சியோட தான் தெரியுவாங்க. விளங்குச்சா? இருக்கா இல்லையா? ஐநூத்தி முப்பத்தஞ்சாம் பக்கம் எழுதி வச்சிருக்கீங்களா இல்லையா? இதை கேட்டா மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. அதாவது ஹத்தடிப்பது ஐம்பது குச்சின்னு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது சாக கிடக்கிறவனை அப்படி அடிக்க வேண்டும் என்று அர்த்தம். முடிஞ்சு போச்சு, போ. என்ன வேணாலும் சொல்லலாம். இப்படி சொல்றதா இருந்தா நான் என்ன வேணா விளக்கம் சொல்லுவேனே. இது என்னன்னா, இந்த இப்படி ஐம்பது குச்சியை வச்சு ரெண்டு தடவை குத்தணும்னு எழுதி இருக்கு. இது சாக கிடக்கிறவங்க எல்லாம் எழுதல, ஹத்தடிக்கக்கூடிய சட்டத்தை தான் எழுதி வைத்திருக்கின்றீர்கள். அது குறித்து தான் இதுல இருக்கின்றது. முன்ன பின்ன எல்லாத்தையும் எடுத்து வாசிப்பாரு. அப்ப பொய்யா எழுதி வைத்துக் கொண்டு இதை நியாயப்படுத்துறதுக்கு இதை வாசிக்கும் பொழுது அதை நம்ம அப்படி வச்சுக்கணுமா? சரி, இப்போ ஒருத்தன் நான் சொல்றேன், இந்த ரசாதி அஜர்த்து வந்து ஒரு பைத்தியக்காரர் அப்படின்றேன். உடனே சண்டைக்கு வர்றாரு, என்ன இப்படி திட்டலாமா அப்படின்னு உடனே நான் சொல்றேன், அதையும் நீங்க நேரடியா புரியுறீங்க. ரசாதி ஹஜரத் ஒரு பைத்தியக்காரர் என்று நான் சொல்லவில்லை என்று விளங்கிக் கொள்ளுங்கள். இப்படி அர்த்தத்தை சொல்லிக்கிட்டே போறது. நீ ஒரு திருட்டு பையன், ஏன்டா திட்டுன? திருட்டு பையன் என்று நான் சொல்ல வரவில்லை, அப்படி அர்த்தம் அதுக்கு போ. அப்படின்னா ஒட்டுமொத்தமா இப்படி என்ன வேணாலும் எழுதி வைக்கலாமே. இப்படி என்னத்தை வேணாலும் எழுதி வச்சுக்கிட்டு அது அப்படி இருக்குன்னு நீ வச்சுக்கோ, அப்படி இருக்குன்னு நீ சொல்லிக்கோ. ஒருத்தன் இதே ரசாதி ஹஜரத் வீட்டுல ஒருத்தன் திருடுவான். திருடினவன கையங்களமா புடிச்சாச்சு, திருடன்னு சொல்லணுமா இல்லையா? அது வந்து எடுத்த பொருளை நான் வைக்க வைக்கதான் வந்தேன் என்று நீ நினைத்துக்கொள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாக்கெட்ல இருந்து ஒரு ஆள் நூறு ரூபாய் எடுத்துட்டாரு, ஜமால் ஹஜரத் பாக்கெட்ல இருந்து. ஏன்டா திருடுற? நான் திருடல, நான் வந்து இந்த ஐநூறு ரூபாய் உங்களுடைய பாக்கெட்ல இருக்குன்னு சொல்வதற்காக எடுத்து காண்பிக்க வந்தேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல முடியுமா? அப்ப என்ன சட்டம் எழுதி வைத்திருக்கின்றது அதுதானே, அதைத்தானே நீங்க சொல்லணும். அப்ப விபச்சாரத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை நீங்கள் எழுதி வைத்திருக்கின்றீர்கள் என்றால் அப்ப உங்களை எதுல கொண்டு போய் சேர்க்கிறது? அல்லாஹ் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இதுதான் சட்டமா? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்களா? அப்ப நீங்களாக உங்களுடைய கைச்சரக்க அல்லாஹ்வுடைய தூதர் மேல இட்டு கட்டலாமா? இந்த சட்டத்தை பின்பற்றாவிட்டால் நீலாம் காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்கலாமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.